ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்கறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஐம்பொன் ஜிமுக்கா. இந்த ஜிமுக்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனுமே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த ஜிமுக்கா வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா போன வீடியோஸ்க்கான வினர் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஹார்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய அழகான டாலர். நல்ல பிக் சைஸில் வருது. நல்ல பெரிய சைஸில் டாலர்ஸ் சூப்பராக இருக்குது. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. கோல்டில் வர மாதிரி வருது பாருங்கள். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸில் செயின் வருது. பத்து படி செயின் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது கூட அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது பாருங்கள். ஃபினிஷிங் ஒர்க்ஸ் எல்லாமே நல்ல ஒரு லாங்கில் இருக்குது. லைக் ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வரும். செயின் வந்து உங்களுக்கு தேர்ட்டி வித் டாலரோட தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வரும். ப்ளஸ் இது கூட வந்து உங்களுக்கு இயரிங் அண்ட் ரிங் எல்லாமே சேர்ந்து வருது. ஸோ இயரிங் பார்த்தீங்கன்னா எல்லா தோடில் வருது. Ruby with white colour combination. Back side வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு. அண்ட் இது வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ் டைப்பில் வருது. அண்ட் இது கூட வந்து வங்கி மாடல் மோதிரமும் வருது. அண்ட் நமக்கு எப்போவுமே தெரியும் இந்த காம்போஸ் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும் அப்படின்றது. ஸோ அதே தான் இதுவும் வந்து உங்களுக்கு free shipping all over India. நீங்கள் எங்கேருந்து வேணாலுமே இந்த ஐட்டத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வித் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃப் காஸ்ட்டில். இது கூட வேறு எந்த ப்ராடக்ட் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Up to five hundred gram வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் காஸ்ட்டில் வந்துடும். இதோட ப்ரைஸ் டீடைல்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் செப்பரேட்டாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். டாலர் செயின் தனியாக, கம்மல் தனியாக, ரிங் தனியாக, எது வேணாலும் தனித்தனியாக வாங்கிக்கலாம். பட் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக எடுக்கும்போது ஷிப்பிங் காஸ்ட் வந்து டிஃபர் ஆகும். காம்போ எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். பட் தனியாக எடுக்கும்போது கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வந்துடும். அதுவுமே மென்ஷன் பண்ணிடுறேன். இதோட ரேட் வந்து உங்களுக்கு one triple nine free shipping all over India. இது செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா வரும். ஸோ ஃபுல் செட் உங்களுக்கு வந்து one triple nine free shipping all over India. And உங்களுக்கு இது வந்து கம்மல் மட்டும் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும், முந்நூற்றம்பது ரூபா வரும். So full set one triple nine free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரிங்மே வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து க்ளோஸ் ரிங்ஸில் வந்துருங்க. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One triple nine free shipping all over India. அடுத்து வந்து ஒரு சூப்பர் காம்போ பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஸோ இது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாஜ்மஹால். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. ஸோ ஃபுல் ஸ்டோன் ஒர்க், நல்ல ஹெவி ஸ்டோன் ஒர்க் அண்ட் எங்களை ட்ராப்லேயுமே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 நீட்டாக இருக்குங்க ஃபினிஷிங் ஒர்க். அண்ட் ஃபுல்லாகவே வந்து ட்ராப் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்ப ப்ரிட்டியாக வருது. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான designs and and heavy stone work. Size பார்க்க ஓரளவுக்கு மீடியம் இருக்கும், பட் ஸ்டோன் வந்து ஹெவி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகான ஒரு டிசைன் பார்த்துட்ருக்கோம். இந்த சிம்பிள் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அப்படி ஒரு எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான சிம்பிள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு செட். அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா பத்து படியில் உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயின் வருது. ஸோ இந்த டாலருக்கு இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த செயின் எப்போவுமே சூப்பராக எடுத்து கொடுக்கும். அதனால் இதில் வந்து பத்து படி செயின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மேக்கிங் சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு மேட்சிங்காக ஸ்டட்டு, ஸோ லீஃப் பேட்டர்ன்ஸில் ஸ்டட்டு, பட் இது வந்து டிட்டாச்சபிள். அண்ட் முன்னாடி காமிச்சதுமே உங்களுக்கு டிட்டாச்சபிள், பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வருதுங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு காம்போ. அண்ட் இது கூட உங்களுக்கு ரிங்குமே வருது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Just one seven double nine free shipping all over India. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். உங்களுக்கு இந்த டாலர் செயின் மட்டுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வருங்க. ஸோ ஃபுல் செட் உங்களுக்கு thousand seven double nine free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு ப்ரிட்டியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே தங்கத்தில் தான் நம்ம பார்த்துருப்போம். இதே மாதிரி ஃபினிஷிங் இதே மாதிரி லுக்கில் உங்களுக்கு வரும். ரொம்பவே ஒரு அழகான டிசைன். அண்ட் நம்ம சேனலில் அது ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ரெகுலராக லக்ஷ்மி அம்மன் உருவம் அண்ட் வந்து பீகாக் உருவம் அண்ட் லோட்டஸ் பேட்டர்ன் அண்ட் நிறைய ஃப்ளார் பேட்டர்ன் நிறைய டிசைன்ஸ் போட்டிருப்போம். பட் பட் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மாதிரி பேட்டர்ன் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க அண்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் உருவத்தோட, அதாவது ரெண்டு சைடு வந்து பீகாக் உருவத்தோட red and white colour stones and chain வந்து உங்களுக்கு பத்து படி செயின் வருதுங்க. சூப்பராக இருக்குது. நெக் செயின் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு செயின். தேர்ட்டி டூ இன்ச்சஸில் உங்களுக்கு வருது. ஸோ ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. ரொம்பவே ப்ரிட்டியான ஒரு டாலர் செயின். அண்ட் இது கூட வந்து நம்ம அட்டிகை, கம்மல், மோதிரம் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ பீகாக் வர்றதுனால உங்களுக்கு அதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு அட்டிகையும் வருதுங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் மல்டி எல்லா காம்பினேஷன்ஸுமே இருக்குது. நாங்கள் தெரியாமல் ஒரு மல்டி கலர் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட்டில் வேணாலும் ரெட் அண்ட் ஒயிட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு மிக்ஸ்டாக சம்டைம்ஸ் மல்டிலையுமே வரும். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலரில் இலை தோடுமே வருது. ஸோ ரெகுலர் தோடு இது. இந்த தோடுமே இது கூட உங்களுக்கு வருது. Two ninety nine rupees plus shipping charge வரும். அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா சங்கு பேட்டர்னில் உங்களுக்கு ரிங் வருது. சூப்பரான காம்போவில். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் காஸ்ட் வரும். நீங்கள் ஃபுல் செட் எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து இண்டிவிஜுவலாக வரும். அதர்வைஸ் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸில் வருது. வித் பத்து பிடி செயினோட அண்ட் அட்டிகை, டாலர் செயின், கம்மல், மோதிரம் எல்லாமே சேர்த்து ஃப்ரீ ஷிப்பிங் காஸ்ட்டில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand seven fifty free shipping all over India. ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Sorry, one six double nine free shipping all over India. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ செயின் மட்டுமே எல்லாருக்குமே தெரியும், ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும் செயின் மட்டும். Thirty two inches thirty inches செயினில் வித் டாலரோட. அண்ட் அடிகை வந்து உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி நைன் வரும். ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். கம்மல் வந்து டூ நைன்ட்டி நைன் வரும். ரிங்மே வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சூப்பரான ப்ரைஸில் வித் ஃப்ரீ ஷிப்பிங் காஸ்ட்டில் வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One six double nine free shipping all over India. சூப்பரான காம்பினேஷன்ஸ். இந்த லாஸ்ட் காம்போவில் சங்கு மோதிரத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி பறவை வர மாதிரியான மோதிரம் வேணுன்னா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சேஞ்ச் பண்ணி. ஸோ லாஸ்ட் காம்போவில் காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். இது வேணுனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல் காம்போ. ரொம்ப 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 அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான ஒரு லுக்கில். அண்ட் இதில் எதுவுமே உருவம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஸ்டார் டைப்பில் அழகான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தோடு பேட்டர்ன் நம்ம பார்த்துருப்போம் பெரிய பெரிய சைஸில். ஸோ அஸ் வெல் உங்களுக்கு இதில் வந்து தேர்ட்டி இன்ச்சஸில் செயின்மே வருது வித் ஹார்ட் பேட்டர்ன்ஸோட. இதோட ஒர்க் வந்து ரொம்ப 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 எலிகேண்ட்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ரியல் கோல்டில் என்ன மாதிரி ஒரு லுக் இருக்குமோ அதே மாதிரியான ஒரு லுக் வந்து இதில் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த டாலர் செயின்ஸ்க்கு உங்களுக்கு மேட்சிங் வந்து சங்கு பேட்டர்னில் மோதிரம் வருது இந்த மாதிரி டைப்பில். பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் வருதுங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ப்ரிட்டியான ஒரு ஜிம்கா வருது. நம்ம கிவ் அவே கிஃப்ட்டில் கொடுத்த ஒரு அழகான ஜிம்கா பேட்டர்ன்ஸ் இது கூட வருது. சூப்பராக இருக்குது. இந்த இந்த காம்போ வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஸோ இந்த காம்போ செட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand five fifty rupees free shipping all over India. ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு காம்போ, பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டாலர் செயின்ஸ் வித் ஜிம்காவோட பார்க்கலாம். இதுவுமே வந்து இப்போ ஃபுல் ஸ்டாக் வந்துருச்சு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு டிசைன் இது. அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு ஜிம்காஸும் வருது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம தௌசண்ட் ஒன் நைன்ட்டி நைனில் ஒரு காம்போ போட்டிருந்தோம் தாமரப்பு டாலரில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ஆட்டம் ஆட்டம் எதுவும் இல்லாமல் பேக் சைட் க்ளோஸ் செட்டிங்ஸில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட வருது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு விஸ்வரூப மாடலில் வருதுங்க. ஸோ ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரும். கொஞ்சம் லைட், அதாவது ரொம்ப எலோஷியாக இல்லாமல் ஒரு லைட் பாலிஷ் ஒர்க்கோட சூப்பராக இருக்குது. அண்ட் உங்களுக்கு வந்து இது கூட மேட்சிங் வந்து ரிங்கு ப்ளஸ் மேட்சிங் வந்து ஜிம்கா எல்லாம் சேர்ந்து வருது. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thousand fifty free shipping all over India. ஆயிரத்தம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜ் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. One zero five zero free shipping all over India. செயின்மே நல்ல லென்த் வருது. அண்ட் டாலருமே சூப்பராக இருக்குது. வித் பேக் சைட் க்ளோஸ் செட்டிங்ஸில் ரொம்ப ஒரு ப்ரிட்டியான dollar chains and jhumka with மோ மோதிரத்தோட thousand five zero free shipping all over India. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ப்ரிட்டியான காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் டாலர் செயின் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி அட்டிகை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் இருப்பீங்க. ஸோ அட்டிகை தனியாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த டைப்பில் ஒரு மாடல் பார்க்கலாம். இந்த மாதிரி அட்டிகை சூப்பராக இருக்குது. இது சைட் ஃபுல் வந்து மேங்கோ டிசைன்ஸ் ஒர்க்கோட அண்ட் ஃபுல் ஆட்டம். இதில் எதுவுமே வந்து உங்களுக்கு உருவம் கிடையாது. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து வங்கி மாடல் மோதிரம். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து உங்களுக்கு தொங்கல் வர மாதிரியான கம்மல், இந்த மாதிரி டிட்டாச்சபிள் டைப்பில் வரக்கூடிய கம்மல் செம்மையாக இருக்குது. இது கூட இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணுறேன். இங்கே ஒரு ஸ்டோன் வரும், ஸ்டோன் சேர்த்து தான் உங்களுக்கு வரும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Thousand five zero free shipping all over India. ஒரு three three to four combo மட்டும்தான் அவைலபிள் இது. Thousand fifty free shipping all over India. So இப்போ நம்ம வந்து போன வீடியோஸ்க்கான வின்னர் லிஸ்ட் எல்லாமே இப்போ பார்த்துடலாம். யார் யாரெல்லாம் வின்னர் அப்படின்றது ஆல்ரெடி லிஸ்ட் எடுத்து வச்சுட்டோம். நான் லிஸ்ட்டு வந்து பேர் படிக்கிறேன். ஸோ அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எங்களுக்கு அனுப்பணும் கண்டிப்பாக. அனுப்பிட்டு உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புனீங்கன்னா வித்தின் வீக்குள்ளார உங்களோட பார்சல் வந்து நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டுக்கான வின்னர் நேம்லாம் ரீட் பண்ணுறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. At Aishu Dhanya five six three six, congratulation sister. And at Nivedhan K seven three four three, congratulations. Mallika Sambandam nine two one eight, congratulations. At Lakshmi Satish five double seven eight, congratulations. At Aishwarya five four three, congratulations. At Manju K four six three eight, congratulations. At Kanmani Rajendran seven six seven, congratulations. At Nagarani seven five double nine, congratulations. At Jayalalithaa Prem L U two E K, congratulations. At Neelan Narayanan three nought seven, congratulations. So nearly வந்து one two three four five six seven eight nine ten, nearly ten people வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் ஆல் ஓவர் ஃபுல் வீடியோஸ்க்கும். லாஸ்ட்டாக விட்ட வீடியோவிலேருந்து ஃபுல் வீடியோவில் ரேண்டமாக எடுத்து நம்ம ஒரு பத்து பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த பத்து பேருக்குமே கிவ் அவே கிஃப்ட் இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்க அந்த கமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட், அந்த வீடியோட கிஃப்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. வித்தின் வீக்கில் உங்களோட பார்சல்ஸ் வந்து நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். Thank you so much for the participants and ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட்க்கு. அண்ட் ரொம்ப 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 நன்றி உங்களோட ஆதரவுக்கு. அண்ட் நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்தாலுமே அதில் வந்து இல்லை இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க அப்படின்ற பாசிட்டிவ் வந்து நிறைய வரும்போது அது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட்க்கு. Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.